எல்சி மருத்துவ அறக்கட்டளை சார்பாக இலவச எண்டோஸ்கோபி முகாம் ஐம்பதாவது இலவச முகாமாக நடைபெற்ற இதில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர். கோவை எல்சி மருத்துவ அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து இலவச எண்டோஸ்கோபி பரிசோதனை முகாம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஐம்பதாவது இலவச எண்டோஸ்கோபி மருத்துவ முகாம் ரத்தினபுரி லாலா மஹால் அரங்கில் நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்துடன் இணைந்து நடைபெற்ற இதில் இலவச எண்டோஸ்கோபி பரிசோதனை, வயிறு மற்றும் மகளிர் நலம் முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். முன்னதாக முகாமின் துவக்க விழா எல்சி மருத்துவமனையின் இயக்குநர்கள் டாக்டர் ராஜன் மற்றும் வித்யாராஜன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி மற்றும் பேரூர் ஆதீனம் தவத்திரு மருதாச்சல அடிகளார் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர். முகாமில் டாக்டர் ராஜன் தலைமையில் முப்பது பேர் கொண்ட மருத்துவ குழுவினர் இரைப்பை மற்றும் மகளிர் நோய் பிரச்சினைகளுக்கும் இலவச ஆலோசனைகளை வழங்கினர். துவக்க விழாவில் திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, பங்குத்தந்தை ஜோசப் தன்ராஜ் மற்றும் எஸ் ஏ பஷீர், கோட்டை செல்லப்பா, டோனி சிங், முகமது அலி, காமராஜ், சந்திரசேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பல்சமய நல்லிணக்க அமைப்பு சார்பாக மரியாதைக்குரிய சிறுபான்மை ஆணையத்துறை உறுப்பினர் ரஃபி அவர்கள் ஏற்பாட்டில் இன்னைக்கு ஒரு சிறப்பு முகாம், இலவச முகாம் நடக்குது. குறிப்பாக இன்னைக்கு அரசியல் சூழல்ல நம்முடைய வழிபாடு நம்மோடு தான், நம்முடைய இறை நம்மோடு தான் என்கிற இந்த தத்துவத்தை மேலோங்கி இந்த அமைப்பு, குறிப்பாக ரஃபி போன்றவர்கள் இந்தியாவுடைய அடையாளம் இருக்கக்கூடிய ம மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக பல்வேறு பிரச்சாரங்கள் மேற்கொள்றாங்க. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு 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 சிறந்த முகாம் இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இன்றைய அரசியல் சூழல்ல மதத்தை வைத்து, கடவுளை வைத்து பிரிவினை ஏற்படுத்துகிற இந்த முயற்சியில எந்த எந்த கடவுளாக வேண்டாலும் இருக்கலாம், அது எந்த மதமாக வேணா இருக்கலாம், நம்ம ஒன்றா இருப்போம் என்கிற இந்த இந்த முயற்சி ஒரு பாராட்டத்தக்க முயற்சியா இருக்கிறது. அதற்கு உறுதுணை இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அந்த அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்னைக்கு இது ஒரு இலவச முகாமை டாக்டர் ராஜர் போன்ற ஒரு மூத்த மருத்துவர்களை வைத்துக் கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஒரு விலையில்லா மருத்துவத்திற்காக ஒரு முக்கியமான திட்டங்களாக இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அது அது கலந்து கொண்டு மற்ற மகிழ்ச்சி.